வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அழகான லெனின் இக்கத்து பிரிண்டட் saree தான் பார்க்க போறோம். Saree எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க இந்த வீடியோல பார்க்கறது linen saree. இந்த linen saree வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாரிக்கு ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸ்டார்ச் இல்லாமலே இது வந்து உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாகவும், அதே மாதிரி ரொம்ப கொல கொலன்னு இல்லாமல் ரொம்ப ஸ்டிஃபாக இல்லாமல் ரெண்டுக்கும் மீடியமாக இருக்கக்கூடிய ஒரு saree தான். இந்த சாரியில வந்து எத்தனை கலர் இருக்குதோ அது அத்தனையும் நம்ம அங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஆஹ் இந்த சாரியில வந்து அழகான பல்லு கொடுத்துருப்பாங்க, பார்டர் கொடுத்துருப்பாங்க, கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸுமே வந்துடும். ஒவ்வொரு சாரிக்கும் அந்த இதுல கான்ட்ராஸ்ட் கலர்ல என்ன கலர்ல பார்டரும் பல்லு கொடுத்துருக்காங்களோ அதே கலர்ல உங்களுக்கு பிளவுஸும் கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுல ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த saree maintenance அப்படிங்கிறது ரொம்பவே ஃப்ரீ தான். நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம். மிஷின் வாஷ் பண்ணாலும் துணி ஒன்றும் ஆகாது. ஆல்ரெடி வந்து லெனின் saree பற்றி தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், நம்ம இதை எதுவும் சொல்ல தேவை கிடையாது. Saree வந்து ரொம்ப சைனிங்காக அந்த மாதிரிலாம் இருக்காது. Saree வந்து நார்மலாக காட்டன் saree எப்படி இருக்குமோ அந்த லுக்கில் தான் இருக்கும். ஆனால் காட்டன் சாரியை விட இது வந்து கொஞ்சம் எப்படின்னா ஸ்டிஃப் ஸ்டிஃபாக இருக்காம, அதாவது கஞ்சி போட்டால் எப்படி ஸ்டிஃபாக இருக்குமோ அந்த மாதிரி ஸ்டிஃபாக இல்லாமல் கஞ்சி போடாமலே லைட்டாக ஸ்டிஃபாக இருக்கும். ஒரு ஆஃபீஸ் வேர் சாரியே இதை தாராளமாக நீங்கள் கட்டிட்டு போகலாம், ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதில் கொடுத்துருக்க எல்லா கலருமே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்பர். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை நம்ம இப்பதான் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. சாரிகளை பத்தின இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், வேற நிறைய வெரைட்டி ஆஃப் சாரீஸை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் கிடைக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த saree வந்து வித் பிளவுஸோட வருது. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூத்தி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங்ல இருக்கும். நீங்க என்னைக்கு ஆர்டர் போடுறீங்களோ அன்னையில இருந்து ஒரு நாலுல இருந்து அஞ்சு நாள்ல saree உங்க கைக்கு வரும். Saree உங்க கைக்கு வரும்போது ஓப்பன் வீடியோ கட்டாயம் எடுக்கணும். ஓப்பன் வீடியோ எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா நாம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம், அதுக்காக தான். இதுல ஒவ்வொரு கலர் காம்பினேஷனும் ரொம்பவே சூப்பரா இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்டாகவும் இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். யார் கட்டினாலுமே அழகா இருக்கக்கூடிய சிக்ஸ் ஆக் டிசைன்ல தான் கொடுத்துருக்காங்க. இந்த saree கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். ஒரு வாட்டி நீங்க இந்த சாரியை வாங்கி பாருங்க, கண்டிப்பா நீங்க அதுக்கு ஃபேன் ஆயிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு saree தான் இது. ஏன்னா linen saree அப்படிங்கும்போது நம்ம சொன்னா நிறைய பேருக்கு தெரியாது அது எப்படி இருக்குங்கிறது, அவங்களுக்கு மைண்ட் செட்ல இருக்காது. காட்டன் saree மாதிரியோ இல்லை சிந்தட்டிக் saree மாதிரியோ தான் இருக்கும். ஆனா இது ரெண்டுக்கும் மீடியமா இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும்.
அதே மாதிரி கலர் போகுங்கிற டவுட்டும் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். இந்த சாரீ கலர் கண்டிப்பாக போகாது. என்ன கலர் கொடுத்துருக்கோமோ அதே கலர்ல உங்களுக்கு கிடைக்கும். இந்த கலர் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் லைட்டாவோ இல்லை கொஞ்சம் டார்க்காவோ இருக்கும். நம்ம கடையில் போய் துணி வாங்கும்போது லைட் வெளிச்சத்துல பார்க்கும்போது ஒரு கலர்ல இருக்கும், வீட்டு வெளிச்சத்துல பார்க்கும்போது ஒரு கலர் இருக்கும், வெளியில சன்லைட்ல வச்சு பார்க்கும்போது ஒரு கலர் இருக்கும். அந்த மாதிரி லைட்டா டிஃபரன்ஸ் கண்டிப்பா இந்த சாரீல இருக்கும். நம்ம வீடியோலயோ போட்டோலயோ பார்க்குற மாதிரி எக்ஸாக்டா சேம் கலர் சாரீ வராது. சேம் கலர் வரும், அது கொஞ்சம் லைட்டாவோ இல்லை கொஞ்சம் டார்க்காவோ இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.